அம்பாளுக்கு சிறப்பாக பேசப்படுது. வேதானாம் சாமகானோஸ்மின்னு சொல்றார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா. விநாயகர் பெருமான் சஹஸ்ரநாமம் சாமகான பிரியாணி வருது. இப்போ எல்லா தெய்வங்களுக்கும் இந்த கானம் இசை ரொம்ப பிடிச்சதான விஷயமா இருக்கு. அப்படி எம்பெருமானுடைய அனுகிரகத்தினாலே ராவணேஸ்வரன் ஒரு தடவை கைலாசத்தை கடந்து போயிட்டு இருக்கார். இப்போ கூட இருந்த சேனைகள்லாம் சொல்றார், ராவணா நம்மள்ட்ட எல்லா தனதானியங்கள்லாம் இருக்கு, எல்லாம் சௌக்கியமா இருக்கும், சிவன் முட்டியை இங்க இருக்க கைலாசத்துல அந்த மலையை தூக்கிட்டு வா, நம்ம அங்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றான். எப்பவுமே கூட இருக்க சொன்னா கொஞ்சம் அந்த தலைவனுக்கு புரிய டக்குன்னு கேட்டுருவாங்க. அது அவர் என்ன பண்றார், இந்த கைலாசத்தை தூக்கிறதுக்காக தூக்குறார். அப்ப மேல அம்பாள் சுவாமி பாக்குறா, என்னப்பா நீ உலக சம்ரட்சகர், நீ இப்படி பண்றாருன்னு கேட்கிறா. கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு சொல்லி சின்னதா அந்த கட்டவரல அமுக்கிறார். பெருசா இருக்கும் பண்ணல, கட்டவரலால தூக்கும் பொழுது அந்த மலையை அமுக்கிறார். ராவணாசுரன் ரொம்ப கீழே போயிடுறார், கஷ்டப்பட்டு இருக்கார், தூக்க முடியாம வைக்க முடியாது. அப்ப நாரத மகர்ஷி அங்க வர்றார் அந்த வழியா. இப்ப ராவணர் கேட்கிறார், சுவாமி தப்பு பண்ணிட்டேன், சிவ அபராதம் பண்ணிட்டேன், நான் பண்ணிக்கூடாது, அகங்காரத்தை பண்ணிட்டேன், என்ன பண்ணா எனக்கு சுவாமி விடுவார் அப்படின்னு கேட்கிறார். அப்ப நாரத மகர்ஷி சொல்றார், இப்ப வந்து சுவாமி ரொம்ப சாந்தமான ஒரு ரூபத்துல இருக்கார், இப்ப சாமகானம் பாடு, சுவாமி விட்டுருவார் அப்படின்றார். அப்ப அந்த ராவணேஸ்வரன் சாமகானம் பாடுறார், சுவாமி சந்தோஷப்பட்டு கால் எடுக்கிறார், வெளியே வந்துட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டு போறதா புராணங்கள் பேசப்படுறது. அப்படி எம்பெருமானுக்கு மிகவும் விசேஷமாக கூறப்படுவது சாமகானம். அப்படிப்பட்ட சாமவேதம் இப்பொழுது எம்பெருமானுக்கு உபசாரமாக செய்ய உள்ளது. நம பிரதீச்சே திசேயாश्च தேவதா ஏதஸ்யாம் பதிவசந்தேதாभ्यश्च வோ நமः. ஜெயஜீ பவ சாமவேத பிரியே சாமகானமாஸ்ராவய. ஓம் அக்னாயாஹி வீதஜே கிருணானோ ஹவ்யதாதனே நிஹோதாதஸ்ஸி பர்ஹிஷி ஆதர்தாரோதே சமசிஜோ விகானி த்வாமர்ணவான் மத்வதன ஹராம்னாः மகாந்தஹமீம் திரிபர்வதம் வியாத்வஹ ஸ்ருஜாத்தாரா ஆபாயத்தான வான் ஆஹாஹா ஓஹோ ஈடாஹ. ஓம் விக்னேஸ்வராய நமः. சாமவேதோபசாரம் சமர்ப்பயாமி. நான்.